வானம் பார்த்த பூமியான விருதுநகர் மாவட்டத்தில் ஓர் ஆண்டிற்கு சராசரி மழையளவு 970 மில்லிமீட்டர் ஆகும். இந்நிலையில் கோடை வெயில் முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு நடப்பாண்டு 107 டிகிரி வரை வாட்டி வதைத்தது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. எனவே மக்கள் மழையை எதிர்நோக்கி காத்திருந்தார்கள். காத்திருப்பின் பயனாக காற்று மழையை கொண்டு வந்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியது. நேற்று விருதுநகர் மாவட்டத்திற்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை நிலவரப்படி அதிகபட்சமாக கோவிலாங்குளத்தில் 36 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மாவட்டத்தில் 12 இடங்களில் பெய்த மழையின் மொத்த அளவு 247 மில்லிமீட்டர் ஆகும். மாவட்டத்தின் சராசரி மழையளவு 20.55 மில்லிமீட்டர் ஆகும்.
சென்ற வாரம் ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் வந்து தாக்கம், கடுமையான தாக்கம், மக்கள்லாம் ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த 2 நாளாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சதுனால கொஞ்சம் பொதுமக்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க. நேற்று ஆரஞ்சு அலர்ட்டு பண்ணியிருந்தாங்க, கொஞ்சம் மழை பெஞ்சது. இன்றைக்கி மஞ்சள் அலர்ட்டு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் மழை இல்லை. நைட்டு எதுவும் மழை வருதா என்னன்னு தெரியலை. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு மழை பெஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். இது போக மாவட்ட நிர்வாகம் வந்து 1077ங்கிற டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்குறாங்க. எந்த ஒரு அவசர உதவிக்கும் மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுபோக வந்து இபி நிர்வாகத்திலலாம் பார்த்திங்கன்னா முந்தா நாள் மழையில் கூட பார்த்திங்கன்னா ஒரு மரங்கள்லாம் விழுந்து கரண்ட் இல்லாமல் இருந்தது. அதை கூட அந்த மின் தொழிலாளர்கள் இரவோடு இரவாக அதை பார்த்து அவங்க கொடுக்குறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மழை இதை முன்னறிவிப்பாக நேற்று ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. நேற்று மதியம் வரைக்கும் பரவாயில்லாத மழை இருந்துச்சு. நேற்று மதியத்துலேருந்து இப்போ வரைக்கும் மழை இல்லை. இன்றைக்கி மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. மாவட்ட நிர்வாகம் நல்ல முன்னெச்சரிக்கையோடு செயல்படுறாங்க. மரங்கள் எதுவும் முறிந்து விழுந்தாலோ, டிரான்ஸ்ஃபாரம், இபி இதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலோ 1077 அப்படிங்கிற டோல் ஃப்ரீ நம்பருக்கு ஃபோன் பண்ணி நம்மளோட பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணிக்கிறலாம். நீர்நிலைகள் இந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல சின்ன பிள்ளைங்க இவங்களை விடாத அளவுக்கு நாங்கள் கண்காணிச்சிட்டு வரோம்.
இன்று இந்திய வானிலை ஆய்வு மையம் மஞ்சள் அலர்ட் அறிவித்தும் மழைக்கான அறிகுறிகள் இதுவரை தென்படவில்லை. வழக்கம்போல் வெயில் அடித்து வருகிறது. மேலும் இன்று இரவு மழை வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. டிடி தமிழ் செய்திகளுக்காக விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.